காஞ்சிபுரம் அருகே 15 நாட்களாக குடித்தண்ணீர் விநியோகம் இல்லாததை கண்டித்து பாண்டிச்சேரி பெங்களூர் புறவழி சாலையில் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிப்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் கீழ்கதிர்பூர் ஊராட்சியில் அதிமுக ஆட்சியில் 2112 அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டது. தற்போது அங்கு 700க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். கீழ்கதிர்பூர் ஊராட்சி மன்ற தலைவராக திமுக கட்சியை சேர்ந்த திலகவதி குமரேசன் இருந்து வருகிறார். இவர் தரமற்ற சாலைகளை தேவையில்லாத இடங்களில் போட்டு அதன் மூலம் பணம் சம்பாதித்து வருகின்றார். இந்த அடுக்குமாடி குடியிருப்புகளில் உள்ள எந்தவிதமான அடிப்படை வசதிகளையும் திலகவதி குமரேசன் அவர்கள் பராமரிப்பு செய்து தரவில்லை என குற்றச்சாட்டு தொடர்ந்து எழுந்து வருகின்றது. இந்நிலையில் இந்த குடியிருப்பு பகுதியில் போடப்பட்டுள்ள ஆழ்துளை குடிநீர் குழாய் ஒன்று பழுதடைந்த காரணத்தினால் கடந்த 15 தினங்களாக இங்குள்ள மக்களுக்கு குடி தண்ணீர் விநியோகம் சரிவர கிடைக்கவில்லை. இது தொடர்பாக ஊராட்சி மன்ற தலைவரிடம் வட்டாட்சியரிடமும் பலமுறை புகார் அளித்தும் அவர்கள் குடிநீர் பிரச்சனையை தீர்க்க எந்தவிதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. இதனால் ஆவேசமுற்ற அப்பகுதி மக்கள் பெங்களூர் பாண்டிச்சேரி மாநில புறவழி நெடுஞ்சாலையில் சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் வந்தவாசி, திண்டிவனம், காஞ்சிபுரம் மார்க்கமாக ஆற்காடு, வேலூர், பெங்களூர் போன்ற இடங்களுக்கு செல்கின்ற கனரா வாகனங்களும் பேருந்துகளும் செல்ல முடியாமல் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த பாலுச்செட்டி சத்திரம் காவல்துறையினர் மற்றும் வட்டாட்சியர் ஆகியோர் சாலை மறியலில் ஈடுபட்ட மக்களிடம் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஒரு வழியாக குடிநீர் பிரச்சனையை முடித்து தருவதாக வருவாய்த்துறையினர் உறுதி அளித்ததன் பேரில் சாலை மறியல் கைவிடப்பட்டது.